அனைவருக்கும் வணக்கம். அட்சய லக்ன பத்ததி முறை எவ்வளவு துல்லியமா இருக்குங்கிறதுக்கு இப்போ ஒரு ஜாதகம், இது ஒரு உதாரணமா நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பெண்ணின் விருப்பம் என்னவா இருக்குன்னா, இருக்கிற வேலையை இவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் விசால போயிட்டு அதுக்கப்புறம் படிச்சுட்டு மேற்படிப்பு படிச்சுட்டு பிறகு இவங்க வந்து வேலை அங்கேயே பார்க்கலாம், வெளிநாட்டுக்கு போறது இந்த பெண்ணின் விருப்பமா இருக்கு. அதுக்கு Visa கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது பெண்ணுடைய கேள்வி. ஆனா அவங்க அம்மா வந்து இந்த சமயத்துல வந்து நான் கல்யாணம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெற்றோர்கள் அப்படி நினைக்கிறாங்க. சரி, கடைசியா பெண்ணின் விருப்பப்படியே வந்து சரி Visa வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எதனால இந்த கேள்வி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஜூலை மாசமே வந்து Visa க்கு அப்ளை பண்ணிட்டாங்க. ஆனா இவங்களுக்கு இவங்க கூட அப்ளை பண்ணவங்களும் முன்னாடி அப்ளை பண்ணவங்களுக்கும் Visa வந்துருச்சு. எப்போன்னா செப்டம்பர் அந்த முதல் வாரத்திலேயே வந்துருச்சு. இவங்களுக்கு வந்து இன்னுமே வரல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த செப்டம்பர் இரண்டாவது வாரத்துல அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? சரி, இவங்களுக்கு அதுக்குரிய காலமா இருக்குதா இல்ல எப்ப வரும் அப்படிங்கறத வந்து இந்த ஏஎல்பி முறையில வந்து பார்த்திருக்கோம். அதை எப்படின்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்ப இவருடைய பிறப்பு லக்னம்னு பாத்தீங்கன்னா மிதுன லக்னம். நடப்பு ஏஎல்பின்னு பாத்தீங்கன்னா கன்னி லக்னம், அஸ்தம் மூணு போயிட்டு இருக்கு இந்த பெண்ணுக்கு. சரிங்களா? இது திருமணத்திற்குரிய காலமானா கண்டிப்பா திருமணத்திற்குரிய காலம்தான். உம் ஆனா இவங்க கேக்குறது வெளிநாட்டுக்கு போக முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்ப புதன் பாத்தீங்கன்னா நாலுல இருக்காரு, அதே மாதிரி சந்திரன் பன்னெண்டுல இருக்காரு. சரிங்களா? இப்போ இவர்களுடைய அம்மாவின் முயற்சியிலோ இல்ல வந்து நண்பர்கள் மூலியமாவும் இவங்க என் இந்த குறிப்பிட்ட காலத்துல, அதாவது அக்டோபர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பதிமூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த ஒரு வருடம் ஒரு மாதம் பத்து நாள் வந்து எதற்கு சாதகமா இருக்குன்னா, இவங்க கல்யாணமா இருந்தாலும் சரி, இல்ல வேலை சார்ந்ததா இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சூ சார்ந்த அதை சார்ந்ததா இருந்தாலும் எல்லாமே இவங்களுக்கு வந்து கை கூடுறதுக்கான காலமா தான் இதை வந்து குறி காட்டுது. சரிங்களா? சரி, இப்போ வந்து இவங்களுக்கு Visa வந்து கிடைக்குமா, இதுதான் வந்து முதல் கேள்வி. சரிங்களா? இப்போ Visa கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு புதன் நாலுல இருக்காரு. ஹம் இது வந்து ஒரு நல்ல இடம், அதாவது புதன் நாலுல இருக்கிறது நல்ல இடம். அதே மாதிரி சந்திரன் பன்னெண்டுல இருக்காரு. சரிங்களா? இதுவும் வந்து வெளிநாடு சார்ந்ததுக்கானது ஆஹ் நல்ல இடம், அந்த மாதிரியே நம்ம சொல்லலாம். இப்ப குறிப்பிட்டு இவங்களுக்கு Visa வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது குறிப்பிட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு நாள் ஃபர்ஸ்ட் குறிச்சேங்க. பதினாலு ஆகஸ்ட்ல இருந்து இருபத்தி எட்டு செப்டம்பர் வர இந்த குறிப்பிட்ட நாற்பத்தி அஞ்சு நாளுக்குள்ள Visa வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்பவே அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, இந்த நாற்பத்தஞ்சு நாள் தான் குறிக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இல்லை. ஆஹ் குறிப்பிட்ட தேதிகளே வந்து குறிச்சு கொடுக்க முடியும். இப்ப இந்த நாற்பத்தி அஞ்சு நாள்ல இருந்து நான் ஒரு மூணு தேதியை குறிச்சு கொடுத்தேங்க. அதாவது செப்டம்பர் பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா இந்த தேதிக்குள் இந்த தேதிக்குள் சொன்னேன். இல்ல இந்த தேதியிலேயே வந்து உங்களுக்கு Visa கிடைச்சிரும், அதுக்கானது கண்டிப்பா வந்து கை கூடும்னு சொன்னேன். ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா செப்டம்பர் நாலோட அந்த அட்மிஷனே முடியுது, இதுக்கு மேல வந்து நாங்க என்ன பண்ண போறோம், அப்ப அது வந்து யூஸ் இல்லைல்ல அப்படின்னாங்க. அப்படிலாம் இல்லைங்க, Visa வரும், பெண் வந்து வெளிநாட்டுக்கு போவாங்கன்னா கண்டிப்பா போவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்ப பொதுவா மக்களுக்கு எப்படின்னா ஏதாவது நடக்கலைன்னா வந்து உடனே நம்மளை வந்து கேட்பாங்க, நீங்க இந்த தேதி சொன்னீங்களே நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் நடந்துருச்சுன்னா அதை மறந்து கடந்து போயிருவாங்க. இது வந்து ஜென்ரலா எல்லாத்துக்கும் ஒரு இருக்கிற பழக்கம். ஆனா நீங்க அதை திருப்பி நடந்துருச்சுன்னா, அந்த விஷயங்கள் நடந்துருச்சுன்னா திருப்பவும் எங்க கிட்ட சொல்லும் போதுதான் எங்களுக்கு அது வந்து ஒரு தகவலாவும் இருக்கும். ஓ, இந்த அளவுக்கு துல்லியம் வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து கண்டிப்பா எங்களுக்கு அது வந்து பெருமைப்படக்கூடிய விஷயம். எங்களுக்கு மட்டும் இல்ல, எங்களுடைய குருநாதர் உயர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் தான். ஏன்னா இந்த மாதிரி நடந்தாலும் சரி நடக்கலனாலும் சரி, ஏன் என்ன காரணம்னு நீங்க வந்து சொன்னாதான் எங்களுக்கு அது தெரிய வரும். நாம இதை சொன்னமே இது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். எப்போன்னா இப்பதான் முந்தா நேத்து தான் நான் கேட்டேன். ஆமாங்க Visa வந்துருச்சுங்க, உங்ககிட்ட சொல்லணும்னு பார்த்தேங்க, ஆனா என்னால முடியல, நான் ஊருக்கு போயிட்டேன், அப்படி அப்படியே கடந்து போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன தேவைன்னா கிடைச்சதா, எந்த தேதியில கிடைச்சது அப்படிங்கறத எனக்கு தேவை. அப்ப அவங்க கிட்ட சொல்லும் போது வெளிநாட்டுல இருந்து வந்த இன்ஃபர்மேஷன் எப்போன்னா ஆஹ் செப்டம்பர் பதினேழாம் தேதி இரவு, அதாவது ஆஹ் இரவு ஒன்றரை மணிக்கு அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்தது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இது வந்து வெளிநாட்டு ஆஹ் கான தேதி. அப்ப பாத்தீங்கன்னா இதை நம்ம என்ன சொல்லுவோம்னா, இப்ப தோராயமா நம்மளுக்கு செப்டம்பர் பதினெட்டு தான் இந்த தேதி, சரிங்களா? இப்ப அங்க மிட் மிட் நைட்டுங்கிற போது நமக்கு இங்க வந்து காலையில செப்டம்பர் பதினெட்டு காலையில நம்ம எடுத்துக்குவோம். உம் அப்படி பண்ணும்போது இது வந்து இவ்வளவு துல்லியமா இருக்கு. இப்ப நான் முதல்ல சொன்ன தேதியிலேயே இந்த ப்ராசஸ் வந்து இவங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ செப்டம்பர் பதினெட்டு சொன்னா செப்டம்பர் பதினேழு மிட் நைட் வந்துருச்சுங்க, அந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு செப்டம்பர் பதினேழு மிட் நைட் வந்ததுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப செப்டம்பர் பதினேழு மிட் நைட்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதி காலையில அப்படின்னு அர்த்தம், சரிங்களா?
இது கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏங்க இந்த மாதிரி வந்திருக்கு, நீங்க இதை முன்கூட்டியே சொல்லியிருக்கலாம்ல, எனக்கு ஏதோ ஞாபகம் வந்து உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு. ஆமாங்க சொல்லியிருக்கணும், மறந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஸ்டாம்பிங் ப்ராசஸ் போயிருக்கு. அதே மாதிரி காலேஜ் எப்படி சொன்னாங்க, செப்டம்பர் நாலாம் தேதிக்குள்ள எல்லாம் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒரு ரீசன் சொல்லி எதனால டிலே ஆச்சு, நான் எதனால டிலேவா ஜாயின் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசன் சொல்லிட்டு இவங்க வந்து ஆஹ் அங்க போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. இந்த மாதிரி ரொம்ப எளிமையான முறையில குறிப்பிட்ட தேதி ஒரு நாற்பத்தஞ்சு நாள் குறிக்கலாம், அதுக்கப்புறம் குறிப்பிட்ட ஒரு மூணு தேதி குறிச்சு கொடுத்ததுல அதுல முதல் தேதியே வந்து வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்துக்கான விஷயம். இந்த முறையை உருவாக்கி தந்த உயர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு திரும்ப திரும்ப எவ்வளவு நன்றிகள் சொன்னாலும் வந்து அதுக்கு ஈடாகாது. இந்த மாதிரி துல்லியத்துக்காகவே அவருடைய கணக்குகளை வந்து நம்ம சாஃப்ட்வேர்க்குள்ள இன்ஸ்டால் பண்ண, அதாவது சாஃப்ட்வேர்ல வந்து உருவாக்கியிருக்காரு. ஏஎல்பி அஸ்ட்ராலஜி இன் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டீங்க, இல்ல ஏஎல்பி அஸ்ட்ராலஜின்னு கூகுள் பிளே ஸ்டோர்ல போயிட்டு நீங்க போட்டீங்கன்னா வெறும் உங்க name, date of birth, place of birth, time of birth கொடுத்தாவே உங்க ஜாதக கட்டம் வந்து உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இதுக்கும் மேல இதை பத்தி நாமளே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் வந்து ஏஎல்பி அஸ்ட்ராலஜி கிளாஸ் நேரடி வகுப்பு ரெண்டு நாட்களாகவும், அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ் பதினைந்து நாட்கள் கொண்ட ஆன்லைன் கிளாஸ் வந்து நடந்துட்டு இருக்கு, மாதந்தோறும் நடந்துட்டு இருக்கு. இதுல சேரணும்னு விருப்பப்படுறவங்க நீங்க ஆபீஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஆபீஸ் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இல்ல எனக்கு ஜாதகம் மட்டும் கன்சல்டேஷன் மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்கிறவங்களும் நீங்க வந்து அதே ஆபீஸ் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாதிரி ஆஹ் இதுல இருக்கக்கூடிய அனைத்து ஏஎல்பி ஆசிரியர்களுக்கும் ஏஎல்பி மாணவர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றி. இன்னொன்னு ஒரு சின்ன பாயிண்ட் என்னன்னா, இவங்களுக்கு திருமணத்துக்குரிய காலமான திருமணத்துக்குரிய காலமாகவும் இருக்கு. குரு வந்து இவர்களுக்கு ஐந்துல இருக்காங்க. சரிங்களா? இப்ப குருவின் பார்வையும் வந்து லக்னத்துல வந்து இருக்கு இவங்களுக்கு. சரிங்களா? அப்போ ஆஹ் இது வந்து திருமணத்துக்குரிய காலம்னா கண்டிப்பா இருக்கு. ஆனா இவங்க இந்த காலத்துக்குள்ள அதை நடத்தணும். ஆனா இவங்க பாத்தீங்கன்னா மேற்படிப்பு அந்த மாதிரி ஆஹ் வழிக்கு போனனால இப்போ அந்த நிகழ்வுகளை முடிச்சுட்டு நீங்க அப்புறமும் ஆரம்பிங்க. ஏன்னா இதுக்கப்புறமும் ஒரு வருஷம் வந்து இந்த பெண்ணுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. சோ வரக்கூடிய அடுத்த ஒரு வருட காலமும் வந்து நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, திருமணம் வந்து முடிக்க பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். நன்றி, வணக்கம்.